Welcome Tamil Talkies நேயர்களுக்கு இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு ஒரு அற்புதமான குட்டி கதை யார் சொல்ல போகிறான்னு பார்க்குறீங்களா? ஒரு குட்டி பாப்பா தான் ஒரு குட்டி கதை உங்களுக்காக சொல்ல போகிறாங்க. பார்ப்போமா?
வணக்கம், என் பேர் அர்ச்சனா. இந்த வீடியோவில் வந்து நான் ஒரு சின்ன கதை சொல்ல போகிறேன். அந்த கதை பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்கூல் இருந்துச்சு. அந்த ஸ்கூலில் வந்து தெரியாத பஞ்சாமிர்தம்னு ஒரு பையன் இருந்தான். அந்த பையன்கிட்ட வாத்தியார் வந்து சொன்னார், ஏ நாளைக்கு DO வராருடா ஸ்கூல் இன்ஸ்பெக்ஷனுக்காக, நீ நாளைக்கு ஸ்கூலுக்கு வராத, உனக்கு மட்டும் ஸ்கூல் வி விடுமுறை அப்படின்னு சொன்னார். அடுத்த நாள் அந்த பையன் ஸ்கூலுக்கு வந்துட்டான். ஆசிரியர் பார்த்து அதிர்ச்சி ஆகிட்டார். ஏன்டா நீ இன்னைக்கு ஸ்கூலுக்கு வந்த அப்படி கேட்டதுக்கு, எங்கள் அப்பா நீ இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகலன்னா உனக்கு சோறு போட மாட்டா, படிக்கிறத விட திருமாட்டம் போட்டு இது பண்ணலாம்னு நினைக்கிறியா அப்படி சொல்லி அந்த பையன் அவனை ஸ்கூலுக்கு போக வச்சிட்டாரு. அதனால தான் நான் ஸ்கூலுக்கு வந்தேன்னு சொன்னான் அந்த பையன். பேசிட்டு இருக்க நேரத்தில் அதுக்குள்ளே DO வந்துட்டாரு. DO வந்த உடனே என்ன பண்ணாங்க, DO வந்து பஞ்சாமிரத்தை எழுப்பி கேள்வி கேளு சொல்லிட்டாரு. ஆசிரியருக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம அவர் கேட்ட கேள்வி என்னது பார்த்தீங்கன்னா, அந்த அந்த நேரத்துல ஆசிரியர் வந்து அறிவா யோசிச்சு, ஆஹ் அவன் எது கேட்டாலும் தெரியாதுன்னு தானே சொல்லுவான், அதனால அவர் வந்து ஆந்தைக்கு பகல்ல கண்ணு தெரியுமா அப்படி கேட்டாரு. அவனும் அவனுக்கு தெரிஞ்சது எல்லாமே தெரியாது, அதனால அவன் தெரியாது சொன்னான். உடனே அதை பார்த்து DO ஆஹா சூப்பரா சொல்றானே அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர்கிட்ட, நீங்க என்ன சயின்ஸ்லயே கேள்வி கேட்டீங்க, தமிழ்ல என்ன ஒரு கேள்வி கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆசிரியருக்கு என்ன பண்றதுனே தெரியல. அவர் யோசிச்சாரு திரும்பியும். அது அதுக்கு அடுத்த கேள்வி என்ன கேட்டாருன்னு தெரியும். ஆசிரியர் அறிவை யோசிச்சு தெரியும் என்னும் சொல்லுக்கு எது சொல்லனு கேட்டாரு. அவன் தான் எது கேட்டாலும் தெரியாது சொல்லுவானே, அதுக்கும் தெரியாது சொன்னதால இந்த அது சரியான விடையா மாறிடுச்சு. அதனால DO பார்த்து பாராட்டிட்டு அடுத்த கிளாஸ்க்கு போகலாம், இந்த கிளாஸ்ல எல்லாம் நல்லா தான் படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அடுத்த கிளாஸ்க்கு போயிட்டாரு. சமாளிச்சார் பார்த்தீங்களா அந்த வாத்தியாரு. அதே போல நம்ம வாழ்க்கையில வர சம்பவங்களையும் நம்ம மைனஸா மைனஸை வந்து நம்ம ப்ளஸ் ஆக்கிக்கணும். அதுதான் இந்த கதையில உணர்த்தது. இப் இந்த வீடியோ பார்த்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தென் கமெண்ட் பண்ணி welcome Tamil டாக்கீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.